என்று அன்னைக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதம் மட்டும்தான் கிடைத்தது. ஆனால் இன்றைக்கி பரம கானானுக்குள்ளே சந்தித்து பரம கானானுக்குள்ளே போகக்கூடிய ஒரு மகத்தான கிருபை. ஏன்னா பரம கானான் என்பது பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யத்திற்குரிய தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய மகத்தான கிருபைகளும் ஆசீர்வாதங்களும் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் மறைக்கப்பட்டிருக்கு. இந்த காணால் போன ஆடுகளாக இஸ்ரவேல் கூட்டத்தார்களை தேடி கண்டுபிடிப்பதுதான் இந்த ஊரீம் கொண்ட ஏழாந்தனுடைய ஊழியமும் அவர்களை சார்ந்தவருடைய ஊழியமாக இருக்குது. அவர்களை கண்டுபிடித்து அப்போ இந்த காணாமல் போன ஆடுகளாக எங்கே இருக்கிறார்கள், எப்படி வருவார்கள், எங்கிருந்து வருவார்கள் என்ற ஒரு மகத்தான சத்தியத்தை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிந்தின ஆதாமாகிய கிறிஸ்து பிரனோம் சிலுவை மரண பிரசவத்தில் மரித்தோர்ந்து முதற் பிறந்தார். அதாவது சிலுவை மரண பிரசவத்தில் மரித்து போன சரீரத்துக்குள் அந்த எலும்புகளுக்குள்ளும் தசைகளுக்குள் பிறந்தார். இவர் எப்படி பிறந்தாரோ அந்தப்படி அவருடைய நாமத்தில், கிறிஸ்து பிரனோமின் நாமத்தில் முழுக்கு தண்ணீர் முழுக்கு ஞானஸ்தானமே மேற்படியாக சிலுவை மரண பிரசவமாகும். அப்போஸ்தலர் 2:10 படி பாவ மன்னிப்பு கண்டு முழுக்கு ஞானஸ்தானம் எடுக்கும்போது அது தேவனுடைய வித்து இவர்களுக்கு வந்துருச்சு. இப்போ இவங்க தான் நடமாடும் தேவபுத்திரர்கள், பூமியில் நடமாடக்கூடிய தேவபுத்திரர்கள். இந்த கூட்டத்துக்கு தான் இவர்கள் தான் யாரும் சொல்ற. அது எவ்வளோ பெரிய கிருபை, எவ்வளோ பெரிய பாக்கியம் இந்த சத்தியம் பூமியில் வந்திருப்பது. இந்த சத்தியத்தை நிராகரிக்கக்கூடிய நிறைய மக்கள், ஏன்னா ஏற்கனவே இயேசுன்ற நாமத்தில் ஆராதி அதிலையும் விட்டு இதிலையும் விட்டு அதிலையும் விட்டு இதில் விட்டு பலவிதமான போராட்டத்தில் ஆராதிக்கிற மக்களுக்கு இது சரியான ஒரு சத்தியமாக இருக்குது. இந்த மக்கள்லாம் ஓடோடி வந்தாங்கன்னா அவங்க தப்பிச்சுக்கிறவங்க, ஆத்மா தப்பித்துக் கொள்ளும். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய கிறிஸ்துவனுடைய நாமத்தில் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களையும் மறைபொருள்களையும் அடியனுக்கு வெளிப்படுத்தப்பட்ட பிரகாரம் இந்த மக்களுக்கு இந்த வாட்ஸ்அப் மூலியமாக, இந்த யூடியூப் மூலியமாக உங்களுக்கு அடியனுக்கு வெளிப்படுத்த ரகசியங்கள் மறைபொருள்களையும் சொல்லிக் கொடுத்து உங்களை சத்தியத்தின் பக்கம் திருப்பதற்கு பெரிய ஒரு பாக்கியத்தை கர்த்தர் என்ன தந்திருக்கிறார். அந்தபடி இந்த மகத்தான சத்தியத்தை ரகசியங்களை மறைபொருளை இப்பொழுது நான் கொண்டு வருகிறேன். மத்தேயு 13:12 படிக்கிறது.
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான்.
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணம் அடைவான்.
அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்.
இல்லாதவன் எவனோ அவனுடைய உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். ஏன்னா இது உள்ளவன் யார், இல்லாதவன் யார், அதை குறித்து தான் இன்றைக்கு பெரிய ஒரு ரகசியங்களை இன்றைக்கு வெளிப்படுத்த போகிறேன். பார்த்தீங்கன்னா உள்ளவன் எவனோ, இது உள்ளவன் யார், இல்லாதவன் யார்?
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணம் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். உள்ளவன் யாருன்னு சொன்னால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் 12 கோத்திரத்து பிதாக்களும் இவர்களின் சந்ததியும் பிதாவாகிய தேவனை அறிந்தவர்கள். தேவன் அவர்களுக்கு முகமுகமாய் தரிசனமானார். ஆபிரகாமை 3 புருஷர்கள் சந்திக்க வந்தார்கள். ஆதியாகமம் 10:1-21 படி ஆபிரகாம் சேமின் வம்சத்தை சேர்ந்தவன், வம்சத்தில் வருகின்றான். கர்த்தர் இந்த ஆதியாகமம் 12:1-3 படி ஆபிரகாமுடன் பேசி சொன்னது, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி சொன்னது என்னவென்றால், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் அம்சங்கள் எல்லாம் உனக்கு ஆசீர்வதிக்கப்படும் என்ற ஒரு மகத்தான பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் ஆபிரகாமுக்கு சந்ததி கொடுத்தார். அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் ஆபிரகாமுடைய சந்ததி, ஆபிரகாமுக்கு பிற்பாடு ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுடைய இந்த சந்ததி எல்லாம் இந்த ஆசீர்வாதத்தை இழந்து போய்விட்டார்கள். இந்த இழந்து போன ஆசீர்வாதம் மீண்டும் யாருக்கு வரும் என்ற ரகசியத்தை இப்பொழுது பார்ப்போம். ஆதியாகமம் 13:12, 18-18 கர்த்தர் கானான் தேசத்தில் அவனை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 18:1-33 கர்த்தர் முகமுகமாய் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்தார். 3 புருஷர்கள் ஒருவர் கர்த்தர், 3 புருஷர்களில் ஒருவர் கர்த்தர். அப்படி போல ஆபிரகாமோடு கர்த்தர் உறவாடினார். ஆபிரகாம் ஆதியாகமம் 12:1-3 படி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இவனுடைய சந்ததியாராகிய 12 கோத்திரத்தார்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த மகத்தான ஆசீர்வாதம் இஸ்ரவேலின் சிரசின் மேல் இருந்தது. இந்த மகத்தான ஆசீர்வாதம் இஸ்ரவேலர்களின் சிரசின் மேல் இருந்தது. இருந்து பூமியில் உள்ள வம்சத்தார்கள் யாவரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இவர்கள் மூலியமாக ஆபிரகாம் கால் வைக்க தேசமெல்லாம் ஆபிரகாம் மூலியமாக பூமியிலுள்ள புறஜாதி மக்களும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். மக்களும் யாவரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டனர். இதை குறித்து ரோமர் 9:4-5 படி இதில் உள்ளது.
அவர்கள் இஸ்ரவேலர்களே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவ ஆராதனையும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவர்களே, பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே, அவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன்.
அவர்கள் இஸ்ரவேலர்களே, புத்திர சுவிகாரம், மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணம் தேவ ஆராதனைகள் வாக்குத்தத்தங்கள் அவர்களுடைய பிதாக்கள் அவர்களுடைய மாம்சத்தின்படி கிறிஸ்து அவர்களில் பிறந்தாரே. அவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான தேவன்.
ஆமென்.
ஆனால் என்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மேற்படியான ஆசீர்வாதங்கள் அத்தனையும் மாம்சத்தில் வந்த அன்னைக்கு ஆபிரகாம் ஆபிரகாமும் அவனுடைய சந்ததியும் என்ன சொல்லும்போது மாம்சத்தில் வந்த அன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாம்சத்தில் வந்த கிறிஸ்து பிரணோமை நிராகரித்தார்கள். அக்காலத்திலே கடந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மேற்படியான ஆபிரகாமுக்குள் கானான் தேசம் முழுவதும் ஆபிரகாமுக்கு அவன் கொடுத்தார். இந்த சாயங்கால நேரத்தில் புறஜாதி மக்களுக்கு பரம கானானின் ஆசீர்வாதம் முழுவதும் மாம்சத்தில் வந்த கிறிஸ்து பிரணோமை ஏற்றுக்கொண்டு அவரையே விசுவாசித்து பிரணோமையே ஆராதிக்கும் மக்களுக்கு கிடைத்து விட்டது. ஏன்னா அன்னைக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதம் மட்டும்தான் கிடைத்தது. ஆனால் இன்னைக்கு பரம கானானுக்குள்ளே சந்தித்து பரம கானானுக்குள்ளே போகக்கூடிய ஒரு மகத்தான கிருபை. ஏன்னா பரம கானான் என்பது பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யத்திற்குரிய தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய மகத்தான கிருபைகளும் ஆசீர்வாதங்களும் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் மறைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆசீர்வாதங்களும் கிருபைகளும் ஊரின் தும்மியுடைய ஏழாம் தூதர் மூலியமாக இந்த மக்களுக்கு ஆபிரகாம் கொடுக்க பூமியில் மட்டும்தான். இன்றைக்கு ஆபிரகாம் தேவன் முகமுகமாக சந்தித்து பேசினார், அந்த சந்ததியோடு இருந்தார். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதம் அவர் இழந்து போய்விட்டதால் அது புறஜாதி மக்களாகிய ஊரின் ஏழாம் தூதர் மூலியமாக இன்றைக்கு புறஜாதி மக்களுக்கு அது கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியமாக வந்துவிட்டது. பிரணோம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்து பிரணோமை ஆராதிக்கும் மக்களுக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைத்து விட்டது. உலகத்தில் யாருக்கும் கிடைக்கல. என்றால் இன்றைக்கு இயேசுன்ற நாமத்தை ஆராதிக்கிற மக்களுக்கும் கிடைக்கல. என்றால் இன்றைக்கு எல்லா மக்களும் யார் ஆராதிக்கிறார்கள்? இயேசு. இன்றைக்கு புறஜாதி மக்கள் என்ன சொன்னால் கிறிஸ்து பிரணோமை ஆராதிக்கிற மக்களுக்கு தான் இந்த கானான் தேசத்துடைய பரம கானான் ஆசீர்வாதம் முழுதும் இவங்க சிரசு மேலே வந்துருச்சு. அப்போ இந்த மக்களுக்கு இந்த சத்தியத்தை சொல்லி இதில் வரக்கூடிய மக்களையெல்லாம் கூட்டி சேர்க்கக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியம், ஊழியத்தில் மகத்தான பாக்கியம். அன்றைக்கு இயேசுன்ற நாமத்தில் நடக்கக்கூடிய எல்லாமே அந்தி கிறிஸ்துடைய காரியங்கள் எல்லாமே இன்றைக்கு கிறிஸ்துவனுடைய நாமத்தை ஆராதிக்க மக்கள் தான் உண்மையான தேவனை அறிந்து தேவனோடும் அவங்களுக்கு ஒரு உயிரோட்டமுள்ள தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு ஆராதிக்கக்கூடிய மகத்தான முறைமை. இந்த கிறிஸ்துவனோமை இந்த கிறிஸ்துவாகிய தேவனுடைய குமாரனை விட்டு விலகி போனார்கள். ஆரம்பத்திலே பிதா விட்டு விலகி பாகாலுக்கும் வானராக்கினிக்கும் வானமடுத்து பொல்லாத சேனைகளுக்கும் கீழ்ப்பணிந்து மேற்படியான பிசாசுகளை ஆராதித்து தூபதீபம் காட்டி பிதாக்களுடைய தேவனும் குமாரனுமாகிய கிறிஸ்துவனோமுக்கும் விரோதமாக போய் தூரம் போய்விட்டார்கள். இஸ்ரவேல் சந்ததி எல்லாருமே தூரம் போயிட்டாங்க. இன்றைக்கு புறஜாதி மக்களுக்கு இந்த கிறிஸ்துவனுடைய நாமத்தை ஆராதிக்கிற பாக்கியம் கிடைக்காததால் அவங்களும் தூரம் போயிட்டாங்க. இன்றைக்கு தூரம் போய்விட்டார்கள். இன்றைக்கு புறஜாதி மக்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைச்சி. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். இந்த உள்ளவன் யாருன்னு சொன்னால் ரோமர் 9:4-5 உள்ளவனாக இருந்த இஸ்ரவேலர்கள் இவர்களில் கீழ்ப்படியாத தனத்தினால் தேவனை விட்டு விலகி போய் பிதாவையும் அவருடைய குமாரனாய கிருபனோவையும் விட்டும் தூர போய் விட்டார்கள். இன்றைக்கு இந்த தூரப்போன நிலைமையை சரி செய்து இந்த மக்களை, புறஜாதி மக்களை இந்த சத்தியத்துக்காண்டி கொண்டு வந்து பரம கானானுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய, இழுக்கக்கூடிய ஒரு மகத்தான ஊழியத்தை இன்றைக்கு கிருபனோ மூலியமாக ஊரின் துண்டு ஏழாம் துண்டு கொடுக்கப்பட்டிருக்குது. இங்கே ரோமர் 9:7, 8, 9 படி வாக்குத்தத்தத்தின்படி ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும். அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது குறித்த காலத்தில் வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள். இந்த வாக்குத்தத்தம் நம்பர் 1. இது மாம்சத்துக்குரிய வாக்குத்தத்தம். ஆனால் ஆவிக்குரிய வாக்குத்தத்தம் என்னன்னா ஏசாயா 7:14-15, மத்தேயு 1:18-23. இதுதான் வாக்குத்தத்தத்துக்குரிய ஆசீர்வாதம். இதோ ஒரு பரலோக கன்னிகை பிதாவாகிய தேவனால் கர்ப்பவதியாக்கப்பட்டு சிலுவை மரண பிரசவத்தில் ஒரு குமாரனை பெறுவாள். அவருக்கு பிரணோம் என்று பெயரிடுவார்கள். மேற்படியான அந்த பரலோக கன்னி ஞானஸ்தானத்தில் பிதாவாகிய தேவனால் கர்ப்பவதியானாள். அந்த நாளிலிருந்து 3 ஆண்டுகள் கழித்து அந்த பரலோக கன்னிகை சிலுவை மரண பிரசவத்தில் ரத்தம் சிந்தி சிலுவை பிரசவத்தில் ரத்தம் நீக்கப்பட்ட சரீரத்தில் இடமிருந்து வலம் என்னும்போது சிலுவை மரண பிரசவ ஏழு காயங்கள் இருந்து ரத்தம் சிந்தி அந்த பரலோக கன்னிகை ஒரு குமாரனை பெற்றெடுத்து அந்த குமாரனுக்கு பெயர் தான் பிரானோ ஆகும். இந்த குமாரனாகிய பிரணோம் ஏற்றுக்கொள்ளாது போனவர்கள் தான் இல்லாதவன். ஏற்றுக்கொள்ளாது போய்விட்டார்கள். இவங்கள் தான் இல்லாதவர்கள். ஏன்னா ஆராதனை ஸ்தலம், ஆராதனைக்குரிய நாமம், ஆராதனைக்குரியவர் இவர்கள் ஏற்றுக்கொள்ளாதனால் இவர்கள் அந்த ஸ்தலத்தை விட்டு ஆராதனை விலகி போய்விட்டார்கள். இது எவ்வளோ பெரிய காரியமாக இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இதுவே உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற மகத்தான சத்தியம். ஆசீர்வதிக்கப்படுவான், ஆசீர்வாதமாக இருப்பான். இல்லாதவன் எவனோ அவனிடமிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இவர்கள் தேவனை விட்டும் தேவனுடைய அனைத்து காரியங்களை விட்டும் அவர்கள் புறமாக்கப்பட்டு விட்டார்கள். இவர்களிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ரோமர் 9:4-5 படியான இஸ்ரவேலர்களுக்கு மொத்த ஆசீர்வாதங்களும் அவரிடமிருந்து பிடுங்கப்பட்டு, என்ன ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? அது படிங்க பிரதர். இஸ்ரவேல் அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரம் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவாராதனைகளும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையதே.
அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவ ஆராதனையும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவர்களே, பிதாக்கள் அவருடையவர்களே, மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே.
பிதாக்கள் அவர்களே, மாம்சத்தின்படி கிறிஸ்து அவர்கள் பிறந்தாரே.
இவர் என்றென்றைக்கும் சோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவனாமே.
இவர் என்றென்றைக்கு சோதரிக்க சர்வத்திற்கு மேலான தேவன். ஏன்னா இந்த நிலையிலிருந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொல்வது, அவர்கள் பிடுங்கப்பட்டது. அவர்கள் இந்த தேவனை விட்டுவிட்டு அவர்கள் வேற நிலையில் போய்விட்டதால் எல்லா நிலைகளும் வந்து பிடுங்கப்பட்டு இன்றைக்கு புறஜாதி மக்களாக, புறஜாதி மக்களுக்கு ஊரீம் தும்மீம் கொண்ட ஏழாம் தூதர் மூலியமாக வரக்கூடிய இவர்களால் புறஜாதி மக்கள், இந்த மக்கள் கொடுக்கப்படுது. மொத்த ஆசீர்வாதங்களும் அவர்களிடமிருந்து பிடுங்கப்பட்டு காணாமல் போய் தேடி கண்டுபிடிக்கப்பட்ட மத்தேயு 15:24 சொல்றாரு. அதற்கு அவர் காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேலிடத்துக்கு அனுப்பப்பட்டேனே ஒழிய மற்றபடி அல்ல என்றார். ஏன்னா இந்த காணாமல் போன ஆடுகளாக இஸ்ரவேல் கூட்டத்தார்களை தேடி கண்டுபிடிப்பதுதான் இந்த ஊரீம் கொண்ட ஏழாம் ஊழியமும் அவர்களை சார்ந்தவருடைய ஊழியமாக இருக்குது. அவர்களை கண்டுபிடித்து அப்போ இந்த காணாமல் போன ஆடுகளாக எங்கு இருக்கிறார்கள், எப்படி வருவார்கள், எங்கிருந்து வருவார்கள் என்ற ஒரு மகத்தான சத்தியத்தை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் முந்தின ஆதாமின் கச்சைக்குள் இருந்து காணாமல் போய் விட்டார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா முந்தின ஆதாம் பாவம் செய்தான், அவருடைய கச்சை கொண்டு காணாமல் போயிட்டாங்க. அவருடைய பிறக்கக்கூடிய மொத்த மனிதர்களுக்குள்ளும் ஏன்னா சாத்தானும் அவருடைய கூட்டமும் உள்ள சாத்தானுடைய மரணம் வந்து விட்டதால் முந்தின ஆதாமுடைய கச்சைக்குள்ளிருந்து காணாமல் போயிட்டாங்க, பாவத்தில் விழுந்து போனார்கள். சாத்தான் இவர்களை பாவக்குழியில் தள்ளி அடைத்து போட்டு விட்டான். ஆனால் முந்தின ஆதாமுக்குள் முந்தின ஆதாமுடைய கச்சைக்குள் காணாமல் போன இஸ்ரவேலர்கள் பிந்தின ஆதாமுடைய கச்சைக்குள் இருந்து புறப்பட்டு வருவார்கள். இதான் வேதம் சொல்லுது. ஆமேன். எப்படி நடக்கும் என்று கேட்கலாம். பிந்தின ஆதாமாகிய கிறிஸ்து பிரனோம் சிலுவை மரண பிரசவத்தில் மரித்தோர்ந்து முதற் பிறந்தார். அதாவது சிலுவை மரண பிரசவத்தில் மரித்து போன சரீரத்துக்குள் அந்த எலும்புகளுக்குள்ளும் தசைகளுக்குள் பிறந்தார். இவர் எப்படி பிறந்தாரோ அந்தப்படி அவருடைய நாமத்தில், கிறிஸ்து பிரனோமின் நாமத்தில் முழுக்கு தண்ணீர் முழுக்கு ஞானஸ்தானமே மேற்படியா சிலுவை மரண பிரசவமாகும். குமாரனாகிய கிறிஸ்து பிரனோம் அந்த மரணமடைந்த அந்த மணவாட்டியுடன் ஞானஸ்தானத்தில் சயனித்து தன்னுடைய வித்தை லூக்கா 12:50 படி வைக்கின்றார். அதாவது அந்த வித்து அந்த ஆவியாத்மா சரீரத்திலும் இரத்தத்தின் நிலையிலும் ஜீவ சுவாச நிலையிலும் ஜீவ சரீர ஜீவ ஆத்மா நிலையிலும் இரத்தத்தின் நிலை ஜீவனாகவும் ஜீவனுக்குள் இருக்கும் நிலையிலும் மாறி புதிய ஒரு பிறப்பை உணவுடைய குமாரனை ஒவ்வொரு ஆத்மாவுக்குள்ளும் தரிப்பிக்கக்கூடிய ஜெனிப்பிக்கக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்கி அந்த ஞானஸ்தானத்தில் இந்த காணாம போன ஆடுகளை இஸ்ரவேல் கொண்டு திரும்ப கொண்டு வந்துட்டார். மேற்படியான நிலைகளும் ஒவ்வொரு ஆவியாத்மா சரீரத்துக்குள்ளும் ரத்தம் நீக்க சரீரத்தை தரித்துக் கொள்ளும் போது இங்கே பார்த்தீங்கன்னா யோவான் 1வது அதிகாரத்தில் 12-13 வசனம் படிங்க. தேவ சத்தமாகிய ஏன்னா இவர்கள் தேவனுடைய சந்ததியாக மாறிவிடுகிறார்கள். அன்றைக்கு ஆபிரகாமுடைய சந்ததி மாறி போச்சு. ஆபிரகாம்
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவருடைய நாம, எந்த நாமத்தில்? கிறிஸ்துவினுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
அவர் ரத்தத்தினால் அது, மாம்ச சித்தத்தினால் அது, புருஷனுடைய சித்தத்தினால் பிறவாமல் தேவனால். ஏன்னா தேவனாலே பிறந்தவர்கள் அப்போஸ்தலர் 2:10 படி பாவ மன்னிப்பு கண்டு முழுக்க ஞானஸ்நானம் எடுக்கும்போது அது தேவனுடைய வித்து இவர்களுக்கு வந்துருச்சு. இப்போ இவங்க தான் நடமாடும் தேவபுத்திரர்கள், பூமியில நடமாடக்கூடிய தேவபுத்திரர்கள். இந்த கூட்டத்துக்கு தான் இவர்கள் தான் யார சொல்ற உள்ளவர்கள். ஏன்னா உள்ளவன் எவனோ அது ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட அனைத்து சந்ததி எல்லாரும் இஸ்ரவேல் 12 கோத்திரமும் எல்லாத்தையும் விலக்கிட்டாங்க, எல்லாத்தையும் இழந்து போயிட்டார்கள். இன்றைக்கு ஊரின் துண்டு ஏழாம் தூதர் மூலியமாக இந்த கோத்திரத்தார் வந்து இந்த ஞானஸ்நானத்தின் மூலியமாக இந்த பிள்ளைகளை தெரிந்து கொண்டு இவர்கள் தான் இன்றைக்கு பரலோக வித்துக்களாக, அதாவது சொன்ன யோவான் 1:13 சொல்லப்பட்ட அந்த பரலோக தேவ புத்திரர்களுக்காக நடமாடும் தேவபுத்திரர்கள் பூமியில் வந்துட்டாங்க. இவர்களைத்தான் தேவ தூதர்கள் உத்து பார்க்குறாங்க. இவர்கள் யார் பார்க்குறாங்க? தேவ தூதர்கள் உற்று பார்க்குறாங்க. என்னடா அது, யாரும் நடமாடுறாங்களா நம்ம? ஏன்னா தேவ தூதர்களுக்காட்டிலும் அதிகமான பவர், அதிகமான ஒளி நம்மளுக்குள்ள வந்துருச்சு. அப்போ அந்த இங்கே பூமியில் நடமாடும் இந்த தேவபுத்திரர்கள் தேவ தூதர்கள் பார்க்கும்போது ஏதோ ஒரு பூமியில பெரிய ஒரு அதிசயமான காரியம் நடக்குது என்ன சொல்லி உத்து பார்க்கும்போது இங்கே யார் நடமாடி இருக்கா? தேவபுத்திரர்கள் நடமாடக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை தேவன் கொண்டு வந்து முடித்தார். 12 படி தேவ சந்ததியாக மாறிவிடுவார்கள். ஆமென். இந்த நிலைதான் உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். இந்த நிலையை இந்த சாயங்கால வெளிச்ச நேரத்தில் ஊரையும் தும்மியுடைய ஏழாம் தூதர் மூலியமாக புறஜாதி மக்கள், நம்ம தான் புறஜாதி மக்கள், புறஜாதி மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. புறஜாதி மக்கள் உள்ளவனாகவும் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் சந்ததியாகவும் இவர்களின் சந்ததியாகிய இவங்க தான் காணா போன ஆடுகளாக இஸ்ரவேல் கூட்டம். இப்போ நம்ம கொண்டு வந்து நம்ம தான் காணா போன ஆடுகளாக இஸ்ரவேல் கூட்டம் தேடி கண்டுபிடிச்சாச்சு. தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கர்த்தரே கூட்டி சேர்க்கிற அந்த பூமியில இது போக போக காட்டு தீயை போல பரவி இது உலகம் பூரா காணா போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் கூட்டம் மறைஞ்சிருக்காங்க. ஏன்னா முந்தின ஆதாமுக்குள்ள காணா போன இஸ்ரவேல் கூட்டத்தை பிந்தின ஆதாமாகிய கிருபைக்குள்ள ஞானஸ்தானத்தின் மூலியமாக பிறப்பிக்கிறார். அது எவ்வளவு பெரிய கிருபை, எவ்வளவு பெரிய பாக்கியம் இந்த சத்தியம் பூமியில வந்திருப்பது. இந்த சத்தியத்தை நிராகரிக்கக்கூடிய நிறைய மக்கள், ஏன்னா ஏற்கனவே இயேசுன்ற நாமத்தில் அதிலையும் விட்டு இதுலையும் விட்டு அதிலையும் விட்டு இதில் விட்டு பலவிதமான போராட்டத்தில் ஆராதிக்கிற மக்களுக்கு இது சரியான ஒரு சத்தியமாக இருக்குது. அந்த மக்கள்லாம் ஓடோடி வந்தாங்கன்னா அவங்க தப்பிச்சுக்கிறவங்க, ஆத்மா தப்பித்துக் கொள்ளும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு இவர்களின் சந்ததியாக இஸ்ரவேலர்கள் இவங்க தான் காணாம போன ஆடுகளாக இஸ்ரவேல் கூட்டத்தை ஊரையும் தூண்டி ஏழாம் தூதர் மூலியமாக கர்த்தர் தேடி கண்டுபிடிச்சிட்டாரு. இல்லாதவனாக மாறி போய் பார்த்தீங்கன்னா, அதாவது இஸ்ரவேலர்கள் இவங்க தான் உண்மையான இஸ்ரவேலர்கள் இல்லாதவங்களா போயிட்டாங்க.
உண்மையான இஸ்ரவேல் கூட்டம் என்ன ஆகி போச்சு? ஆபிரகாமுடைய சந்ததி கூட்டம் இல்லை. ஏன்னா இவர்கள் ஆவிக்குரிய ஆபிரகாமுடைய சந்ததியாக கூட்டமாக வரும்பொழுது இவர்கள் தான் நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போன்ற மாதிரி நிறைவானது நம்மளுக்குள்ள வந்துட்டதுனால குறைவானது ஒளிஞ்சு போச்சு. அதைத்தான் சொல்ற ரோமர் 9:4-5 படியான எல்லா முறைமைகளின்படியும் இயேசுனா புறம்பாக்கப்பட்டு போயிட்டாங்க. எல்லா முறைமைகளின்படியும் புறம்பாக்கப்பட்டு அந்த ஆவிக்குரிய அது ஆபிரகாமுடைய சந்ததி புறம்பாக்கப்பட்டு ஆவிக்குரிய ஆபிரகாம் ஆகிய ஆவிக்குரிய மனோமுடைய சந்ததி இந்த பூமியில் பெருகிருச்சு. வளர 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 இந்த சந்ததி பெருக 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 பூமி எங்கும் நிரப்பப்படும். இந்த சந்ததி இவர்களால் பரலோக வித்துகள். என்ன சொன்னால் இது பெரிய ஒரு பாக்கியம். இந்த பாக்கியத்துக்குள்ளாக கர்த்தராகிய பிரபு நாத்தில் நீங்கள்லாம் ஓடோடி வர வேண்டும் என்று உங்களை அழைக்கிறேன். ஆமென்.